ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர்க்கு அறம் பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கண்ணாதி மேயது முதுகுன்றே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். எங்களுடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் இந்த தலத்திலே திருமுறை படித்து இந்த தலத்திலிருந்து திருப்பனந்தாளுக்கு ஓதுவாராக நியமனம் பெற்று தருமையாதீனத்தில் துறவு ஏற்று 60 ஆண்டு காலம் துறவு வாழ்க்கையிலேயும் 48 ஆண்டு காலம் அருள் ஆட்சி பீடத்திலேயும் அலங்கரித்திருக்கிறார்கள். திருமுறை எப்படி பாட வேண்டும், மரபு என்கின்ற மரபினை பழைய மரபுப்படி பாடுகின்ற ஆற்றல் உடையவர்கள். ஆகையினால் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிலே 100 இடங்களில் நமக்கு திருமுறை ஆராய்ச்சி மையம் தொடங்க வேண்டும் என்று ஒரு நினைவு வந்தது. அதன்படி நேற்றைய நாள் ஆலோசனை கூட்டத்திலே பலரும் பல பகுதிகளிலே அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முக்கியமாக இந்த தலத்திலே தான் செய்ய வேணும். காரணம், இங்கே அவர்கள் திருமுறைக்கு அவர்களுக்கு வித்திட்ட தலம் இந்த தலம். ஆனால் அந்த அவர்களுடைய நேற்று உயர்நீதிமன்ற நீதியரசர் சவுந்தர் அவர்கள் ஏன் இந்த ஆராய்ச்சி மையம் தொடங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று கேட்டு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தார். அவர்கள் திருமுறை ஓதுவாராக இருந்தார் மகா சன்னிதானம். அடுத்தது வந்து அவர்கள் ஒரு ஆய்வு கட்டுரையாக எழுதியது ஆசியுரை என்று அந்த பதிப்புகளில் போட்டிருக்கிறோம். அன்றைக்கு உள்ள முனைவர் பட்டத்திற்குரிய ஆய்வுக்குரியது அவ்வளவு ஆழமாக திருமுறையை மகா சன்னிதானம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பாராயணத்தின் போது குறிப்பெடுத்து அதை தொகுத்து எழுதியிருக்கிறார்கள். அந்த வகையிலே மகா சன்னிதானம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் 100 இடங்களுக்கு மேலாக குறைந்தது 5000-த்திலிருந்து ஒரு 10,000 பேராவது அகத்தியர் தேவார திரட்டினை நாம் இதுக்கு பாடத்திட்டமாக வைத்திருக்கிறோம். ஏனென்றால் குருவருளோடு தான் ஆரம்பிக்கிறது அந்த அகத்தியர் தேவாரத்திற்கு தோடு கூற்று பித்தா பீடுடைய தேசிகன் என்று அது குருவருள் என்று ஆரம்பிக்கிறது. ஆனால் திருமுறைகளை நாம் படிக்கணும். நம்முடைய தாயாரை எந்த அளவிற்கு பேணுகிறோம் என்பது போன்று திருமுறைகள் தாய் என்று நமக்கு குருஞான சம்பந்தர் காட்டுகிறார். ஆனால் திருமுறையை படித்தால் நமக்கு எல்லாம் எது எதெல்லாம் தேவையோ அத்தனையும் கிடைக்கும். ஆனால் திருமுறையை நாம் கிராமங்கள் தோறும் சென்று பரப்ப வேண்டும். ஒரு வீட்டுக்கு 2 பேராவது வாரத்தில், மாசத்துல 2 நாள் தான். இலங்கையிலெல்லாம் பொழுதுபோக்கு தொலைக்காட்சிகளை பயன்படுத்த விட மாட்டார்கள். சனி ஞாயிறு 2 நாட்களும் அறநெறி பாடசாலை என்று அரசாங்க அந்த பகுதியிலேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற 5 நாட்களும் எந்த மதத்தை சார்ந்தார்களோ அவர்களுக்கென்று தனியாக நீதி போதனை ஒரு வகுப்பு ஒரு வாரமும், மற்ற 4 வாரங்களில் அல்லது 3 வாரங்களில் திருமுறைகள் சமய வகுப்புகளை 1ஆம் வகுப்பு முதலாக பாடத்திட்டத்திலே செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த உலகளாவிய முறையில் அந்த ஊரில் நாத்திகமே கிடையாது. நாத்திகம் பேசி நாத்தரும்பேறினர்னு டாக்டர் கோவூரார்னு ஒருத்தர், அவர் தான் மதுரையாதீனம் அடைஞ்சு போனவங்க. அவங்க இலங்கையிலிருந்து வந்தவர்கள். டாக்டர் கோவூராருக்கு கடவுளை காட்டுகிறேன்னு ஒரு நூலே எழுதினார்கள். கடைசியில் அவர் வரவே இல்லை அந்த போட்டிக்கு. அப்படி நாத்திகம் இங்கே தான் தோணுச்சு. ஆனால் சொல்கிறாங்களே தவிர பூமி எந்த இடத்துல தோணினாலும் சாமி சிலைகள் தான் கிடச்சிட்டு இருக்கு. அதனால் இது தெய்வீக மண். அதனால தான் நம்ம திருமுறை படித்தா என்ன பலன் கிடைக்குங்கிறது எல்லா உலகம் முழுவதும் ஓரிருவாயினை 1 கோடி முறை பாராயணம் பண்ணணும். எத்தனை நாட்டிலேருந்து எல்லா மொழி கடந்து நான் இஸ்லாமிய குழந்தைகள் கூட ஓரிருவாயினை பாராயணம் பண்ணார்கள். எங்கள் பாடசாலையில் ஒரு பையன் 30 நொடியில் அந்த பதிகத்தை சொல்லிடுவான். மற்ற எல்லாரும் அது தலை தட்டணும். அந்த பதிகம் சொல்கிறதுனா சிக்கல். ஏன்னா என்ன அலங்காரத்தில் உள்ளது அது. ஆனால் அதனுடைய பலன் நமக்கு திருமுறை கிடைச்சிது. 1000 வருஷமாக கிடைக்காதது கிடைச்சதுன்னா அதுக்கு காரணம் இந்த திருமுறையினுடைய பிரார்த்தனையினால கிடைச்சது. அதனால் நம்ம அந்த பிரார்த்தனை பண்ணணும்னா திருமுறை நமக்கு எல்லாம் கிடைக்கும். கல்வி வேண்டுமானாலும், செல்வம் வேண்டுமானாலும், சோறு வேணுமானாலும், உடுக்க உடை வேண்டுமானாலும் அத்தனையும் கிடைப்பது திருமுறையினால். ஆனால் இந்த திருமுறையை இளம் பிராயத்திலிருந்து நாம் படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கான ஒரு திட்டங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு முதலாம் ஆண்டு சித்தாந்த நன்மணி என்று, இது தேவார நன்மணி என்றும், இரண்டாம் ஆண்டு வருகின்ற போது சித்தாந்த நன்மணி என்றும், மூன்றாம் ஆண்டு வருகின்ற போது சித்தாந்த மாமணி என்கின்ற மூன்று விதம் ஆண்டுகளுக்கு இந்த திருமுறையை இந்த இது படிச்சுட்டா கூட 3 ஆண்டு அவர்கள் தொடர்ந்து படித்தார்களேனால் நல்ல வகையில் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கூட இப்போ கிடைச்சிடும். இதை வைத்தும் போகலாம். ஏன்னா முறையாக பாடம் படிக்கலைன்னாலும் கூட அந்த பயிற்சியில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த முறை தெரிஞ்சிடும். இப்போ இவர் குடஞ்ச லட்சுமணனுக்கு என்ன விருது கொடுத்தாங்க?
பன்னிசை.
இதில் தமிழ்
பன்னிசை பேரறிஞர்.
பன்னிசை பேரறிஞர் பட்டம். அவர் எந்த பாடசாலையும் படிக்கல. ஆனால் கேள்வி ஞானத்திலேயும் தருமபுரம் சாமிநாதனுடைய பாடல் உடனிருந்து படித்து பாடி அதில் பயிற்சி பெற்றார். சம்பந்த குருக்கள்னு பாண்டிச்சேரி, அவரும் அது மாதிரி போய் படிக்கல. அவர் பேங்க்ல வேலை பார்த்துருந்தார். கேள்வி ஞானத்தில் தருமபுரம் சாமிநாதனை குருவாக ஏற்றுக்கொண்டு பாடினார். அப்படி அதை கேள்வி ஞானத்தினாலேயும் அது தன்னுடைய திறமையை வளர்த்து கொள்ள முடியும். ஆனால் நமக்கு இருக்கிறது 24 பண்ணுகள். அதில் கிட்டத்தட்ட இப்போ இதுலேயே ஒரு 10-15 பண்ணுகள் வந்துடும். அடுத்த ஆண்டில் 24 பண்ணுகளும் வந்துடும். அந்த பண்ணை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வைத்தே அடுத்தடுத்த பதிகங்களுக்கு அந்த பண்ணுன்னு போட்டிருக்கிறதெல்லாம் வச்சு அப்படின்னா அது நட்டப்பாடை 8 அப்படின்னு இருக்கும். அது ஒரு ஒரு கொஞ்ச நேரம் வித்தியாசம் இருக்கும், வாய்ப்பாட்டுனால வித்தியாசம் இருக்கும் தவிர சொல்லிக் கொடுக்குற முறைகள்ல சரியாகத்தான் இருக்கும் அது சொல்வது முறையில். ஆனால் ஓதுவா மூர்த்திகளை நாங்கள் இப்போ நம்ம பாடசாலையில் படிக்கின்ற மாணவர்களே, 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்களே எல்லா வகையிலையும் தயாராகி இருக்கிறார்கள். அவர்கள் தேவஸ்தானங்களிலே சென்று வகுப்பு நடத்துகின்றார்கள். அவர்கள் தான் இங்கேயும் வருகிறார்கள். அவர்களை வைத்து பல இடங்களுக்கு நம்முடைய ஆதீன புலவர்களை வைத்து உரை விளக்கமும் செய்து அதை படித்து நீங்கள் வந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு சான்றிதழ் ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக கொடுப்பதனால இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு அது ஒரு இதில் வந்து பெரியவர்களுக்கு வருடத்திற்கு 1000 ரூபாய் குறைந்த கட்டணமாக புஸ்தகம் எல்லாம் நம்மளே கொடுக்குறோம். குடும்பத்தினராக சேர்ந்தால் 750 ரூபாயும், மாணவ செல்வங்களுக்கு 500 ரூபாயும் அதை வந்து ஒரு வருடத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு அந்தந்த அமைப்பாளர்கள் ஆசிரியர் சம்பளம், ஓதுவார் சம்பளத்தெல்லாம் இங்கேயே அவர்கள் அதை கொடுத்துருவாங்க. நான் மாணவர்கள் இதை நல்ல முறையில் படித்து மனனம் செய்வது சிறப்புக்குரியது. அதில் இந்த பகுதிகளில் இங்கே ஒன்று திருவேட்டக்குடி நெல்வாயில் அறத்துறை எந்த ஈசன் எம்பெருமான் ஏறமர கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவர்க்கல்லால் சென்று கை கூடுவதென்றால் கந்த மாமலர் உஞ்சி கடும்புனல் நிவாமல்கி கரைமேல் அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் நம் அருளே. நாங்கள் நம்முடைய ஒரு பக்கம் அந்த சித்தாந்த ஆசிரியர் அவதாரம் பண்ண பெண்ணாகடம் இருக்கிறது. இந்த பக்கம் நம்முடைய ஞானாசிரியர்கள் தோன்றிய நாவுக்கரசர், சுந்தரர் எல்லாம் அந்த நடுநாட்டில் தோன்றினவர்கள் தான். சித்தாந்த ஆசிரியர்கள் மூவர் நால்வருமே இங்கே நடுநாட்டில் தோன்றியவர்கள். அந்த பேர் வேறு எந்த நாட்டுக்கும் கிடைக்கல, நம்ம நடுநாட்டுக்கு கிடைச்சிருக்கு. அதில் தான் மகா சன்னிதானமும் அவதாரம் செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த மெய்கண்டார் இங்கே தோன்றலை, அவர் தோன்றினது திருவெண்காடு. அவங்களுடைய அப்பா இங்கே இருந்தார். அதனால் திருவேட்டக்குடி இது அச்சுத கலப்பாளர் மேடுன்னு அதையும் சன்னிதானம் தான் முதல்ல வாங்கி கொடுத்தாங்க. அது கொண்டு இந்த பழமலைப்பிள்ளை அப்பா சீனிவாசன் பிள்ளை வேறு ஒருத்தவங்கள்ட்ட கைமாற்றி கொடுத்துக்கிட்டாரு. அவ்வளோ உழைச்சி சன்னிதானம் அந்த கோயிலை பாத யாத்திரையாக வந்து வசூல் பண்ணி, அப்போல்லாம் அவங்க ஒருத்தவங்ககிட்ட போய் இப்போ ஒரு நாள் முழுசும் பேசுனால் 500 ரூபா கொடுப்பாங்களாம். அந்த 500 ரூபாயை வாங்கி இந்த இடத்த வாங்கியிருக்கிறாங்க. அவ்வளோ பண நெருக்கடி சிக்கனம் காலத்திலேயே இந்த பகுதிகளில் அப்போ நாவுக்கரசர் சமயாச்சாரியார்களில் நாவுக்கரசருக்கும் சாத்திராசிரியர்களில் மெய்கண்டார் தந்தையாருக்கும் அவர்கள் தான் முதலாவதாக கோயில் எழுப்ப வேண்டும் என்கின்ற சிந்தனையை கொண்டு வந்தவர்கள். அதனால் நீங்கள் எல்லாரும் அவங்களுடைய நூற்றாண்டு நினைவாக நம்ம ஒரு குறைந்தது 100 பள்ளிக்கு மேலாக அங்கங்கே இருக்கின்ற அன்பர்கள் அதை தயார் செய்ய வேணும். தயார் செய்து ஒரு 5000த்திலிருந்து 10,000 பேர் இந்த ஆண்டு செய்யணும். அவங்களுடைய அவதார ஊர் சிறுகாட்டூர் தன்னுடைய இல்லத்தையே கோயிலாக மாற்றுவதற்கு இடம் கொடுத்தார்கள். அங்கே வந்து சித்திரை ஆயில்யத்தன்று 100 ஓதுவார்களை வைத்து 24 மணி நேரமும் தொடர் திருமுறை பாராயணம் வைத்திருக்கிறோம். 12 திருமுறை உரை விளக்கம் நம்முடைய டாக்டர் சொன்னது மாதிரி எல்லா வகையிலையும் திருமுறையை கொண்டு வந்தது நம்முடைய ஆயிரத்தில் ஆப்பு மூலமாகவும் அதை கொண்டு வந்தோம். அதாவது அதில் திருமுறையை அவங்க காலத்தில் தான் அதெல்லாம் செய்ய வேண்டும் என்கிற உரை 25வது சன்னிதானம் காலத்தில் தொடங்கியது. 26வது சன்னிதானம் காலத்தில் நிறைவாகியது. அதை தொடர்ந்து அன்றைக்கு 12 திருமுறையும் அன்றைய உரையோடு கூடிய 18,000 பக்கங்கள் கூடிய நூலும் வெளியிட இருக்கின்றோம். எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் துணை நிற்கும் என்று பிரார்த்தனை செய்து, இதில் கலந்து கொள்கின்றவர்கள் எல்லா நலன்களும் வளங்களும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம்.